பொதிகை மலையில் பிறந்து அகத்தியர் திருவாய் மலர்ந்து அகம் புறமென பிரிந்து இயலிசை நாடகமென முக்கனியாய் கனிந்து தொல்காப்பியத்தால் நிறைந்து வள்ளுவனின் ஓசையில் சிறந்து ஔவையின் வாய்மொழி தவழ்ந்து கம்பனின் கவிதையில் மணந்து முச்சங்கத்தால் வளர்ந்து உலக இலக்கியங்களில் மிளிர்ந்து பல மொழிகள் பிறக்க தாயாக இருந்து இன்னும் கலங்கரை விளக்கம் என நிமிர்ந்து கொண்டிருக்கும், இன்னும் இன்னும் இளமை என திகழ்ந்து கொண்டிருக்கும் எந்தன் தாய்மொழியான தமிழ் மொழியை வணங்கி எந்த உரையை துவங்குகின்றேன். நான் இன்று பேச வந்துள்ள தலைப்பு பெண் ஏன் அடிமையானாள். இந்த புத்தகத்தை நான் பேசுறதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னா எங்களோட தமிழ் துறை பேராசிரியர் மற்றும் கல்லூரி ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் பி பாலசுப்ரமணிய ஐயா தான் வந்து இதுக்கு முக்கியமான காரணம். ஏன்னா இவர் வந்து எங்களுக்கு ஒவ்வொரு டைம் வந்து கிளாஸுக்கு வரும்போதும் இந்த புத்தகத்தை எடுத்து படிங்க, பெண்களுக்கு முக்கியமான புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு சொன்னதுனாலதான் நான் இந்த புத்தகத்தை எடுத்து படிச்சனே தவிர வேற எதனாலையும் நான் இதை எடுத்து படிக்கல. இந்த புத்தகத்தை இயற்றியவர் ஈ வே ராமசாமி. ஈ வே ராமசாமி என்று கூறினால் இங்கு சிலருக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் தந்தை பெரியார் என்று கூறினால் தெரியாதவர்கள் என்று ஒருவரும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட பெரியார் பெண்களுக்காக எழுதப்பட்ட புத்தகம் தான் பெண் ஏன் அடிமையானாள் என்ற புத்தகம். இந்தியாவில் பல தலைவர்கள் பெண் விடுதலைக்காக போராடினார்கள். ஆனால் பெண்கள் ஏன் பெரியாரை மட்டும் கடவுளாக போற்றுகிறார்கள் என்றால், அனைத்து தலைவர்களும் பெண்கள் விடுதலை பெற வேண்டும், அடிமைத்தனத்திலிருந்து மீள வேண்டும் என்று மட்டும்தான் போராடினாரே தவிர பெரியார் பெண் அடிமையாக இருக்கிறீர்கள் என்று முதலில் அவர்களுக்கு உணர வைத்து பெண்களையே எதிர்த்து போராட வைத்ததனால் தான் அவர் இன்று பெண்களால் கடவுளாக போற்றப்படுகிறார். அடுத்து இந்த புத்தகத்தில் பெண்கள் எந்தெந்த காரணத்தால் அடிமைப்படுத்தப்படுகிறார்கள், அடிமையாக இருக்கிறார்கள் என்பதை எடுத்துக்காட்டி கூறப்பட்டுள்ளதுதான் பெண் ஏன் அடிமையானாள் என்ற புத்தகம். இந்த புத்தகத்தில் மொத்தம் பத்து அத்தியாயங்கள் உள்ளது. முதல் அத்தியாயம் கற்பு, இரண்டாவது வள்ளுவரும் கற்பும், மூன்றாவது காதல், நான்காவது கல்யாண விடுதலை, ஐந்தாவது மறுமணம் தவறில்லை, ஆறாவது விபச்சாரம், ஏழாவது சொத்துரிமை, எட்டாவது கர்ப்பத்தடை, ஒன்பதாவது பெண் விடுதலைக்கு ஆண்மை அழிய வேண்டும் என்ற பத்து அத்தியாயங்கள் இதில் உள்ளது. இதில் நான் பேச வந்துள்ள தலைப்பு சொத்துரிமை. இந்தியாவில் பெரும்பாலும் உலகெங்கிலும் இல்லாததுமான காணப்படாத மனித தன்மையும் நியாயத்திற்கும் பகுத்தறிவிற்கும் ஒப்பாததுமான பல கொடுமைகள் நம் இந்திய நாட்டில் இருந்து வருகிறது. அதில் முக்கியமாக இரண்டு கொடுமைகளை பற்றி தான் நான் இன்று கூற வந்துள்ளேன். ஒன்று, தாழ்த்தப்பட்டவர்கள். இந்திய நாட் இந்திய ஜனத்தொகையில் பல்வேறுபட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். அவர்களுக்கு இங்கு பல்வேறு பெயர்கள் வழங்கப்படுகிறது. தீண்டத்தகாதவர், ஆதி திராவிடர், ஆதி அந்திரர், பள்ளல், பறையர் என்று இன்னும் பல பெயர்கள் வழங்கப்படுகிறது. இவர்கள் இந்திய இந்து மதத்தில் இடம்பெற்றுள்ளனர். ஆனால் உயர்ஜாதி இந்துக்கள் இவர்களை ஒரு மனிதர்களாக கூட மதிப்பது கிடையாது. ஏன் மிருகங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்தஸ்தை கூட இந்த தாழ்த்தப்படுத்தப்பட்ட மக்களுக்கு கொடுக்க மறுத்து விட்டனர், மறந்தும் விட்டனர். இரண்டாவது கொடுமை என்ன தெரியுமா? பெண் பெண் அடிமையாக இருப்பதுதான் இரண்டாவது கொடுமையாக படுத்தப்பட்டுள்ளது. ஏனென்றால் பெண் பிறப்பிலேயே சமூகத்தில் பிறப்பில் அடிமையாக இருக்க வேண்டும் என்று கடவுளாலே பிறக்க வைத்தவர் என்றுதான் வந்து ஆண்கள் அனைவரும் கூறிக்கொண்டிருக்கின்றனர். அடுத்து நான் இன்று பேச வந்துள்ளது சொத்துரிமை. இந்தியா இந்தியாவில் சொத்துரிமை பெண்களுக்கு அனைவருக்கும் வழங்கப்பட வேண்டும் என்று அனைவரும் போராடுகிறார்கள். இந்திய பெண்களுக்கு நம் நம் குடும்பத்தில் பெண்களுக்கு சீதனம், நன்கொடை என பலவும் வழங்கப்படுகிறது. அவர்கள் பெண்கள் இதையெல்லாம் வாங்குவதற்கு தகுதியுடையவர்களா? ஆனால் வாரிசு சொத்துரிமையை பெறுவதற்கு மட்டும் தகுதியுடையவர்கள் அல்ல என்று கூறுகிறார்கள். இது எந்த நியாயம் என்று தெரியவே இல்லை. பெண் சுத்த சொத்துரிமை இல்லை என்றால் பெண்கள் முன்னேற்றத்திற்கு தடையாகவும் இருப்பது மட்டுமல்லாமல் இந்து முன்னேற்றத்திற்கே கேடாக இருக்கிறது. அதனால் தான் ஆணுக்கும் சமமாக பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கப்பட வேண்டும். பெண்களின் உரிமைக்காக பெண்கள் தான் களத்தில் இறங்கி போராட வேண்டும். பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கப்படாததற்கு காரணம் என்னவென்று இதுவரையில் யாரும் சொன்னதே கிடையாது. பெண்களுக்கு பெற்றோர்கள் அனைவரும் பெண்களுக்கு வரதட்சணை கொடுக்கிறீர்களோ இல்லையோ, முதலில் கல்வியையும் தொழிலையும் கற்றுக் கொடுங்கள். சொத்துக்களை அவர்களே பின்னாளில் சம்பாதித்துக் கொள்வார்கள். அதன் பிறகு வாழ்க்கை துணையை அவர்களே தீர்மானித்துக் கொள்கிறார்களோ இல்லை பெற்றோர் தீர்மானித்து வைக்கிறார்களோ, அவர்களின் வாழ்க்கை சுதந்திரமாக இருக்கும். ஒரு ஒரு குடும்பத்தில் பிறந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமான உரிமை வழங்கப்பட வேண்டும். ஒரு குடும்பத்தில் ஆணிற்கு மட்டும் சமமா ஆணிற்கு மட்டும் கல்வியும் சுதந்திரமும் வாரிசு சொத்துரிமையும் வழங்கப்படுகிறது. ஆனால் அவை அனைத்தும் பெண்களுக்கு முற்றிலுமாக மறுக்கப்படுகிறது. இன்று என்னவோ வந்து கல்வி எல்லாத்தையும் கொடுக்கறாங்க. ஆனா அதையும் வந்து ஆண்கள் வந்து பாத்தீங்கன்னா சுதந்திரமா எங்கனாலும் சுத்தலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், அதை கேட்க மாட்டாங்க. பெற்றோர் வந்து அதை வந்து அதிகமா எதுவும் எடுத்துக்கிறது இல்ல. ஆனா பெண்கள் அதுவே செய்தா அதுவே தவறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நீங்க பெண்கள் ஆண்களுக்கு எவ்வளவு வந்து சம உரிமை கொடுக்கிறீங்களோ அவ்வளவு சம உரிமை பெண்களுக்கும் தர வேண்டும். பெண்களும் முன்னேறுவாங்க. பெண்கள் கிட்ட வந்து திறமைன்ற ஒண்ணு இருந்து பெண்கள் கிட்டயே இருக்குது. அதனால வந்து பெண்களை மதிங்க, பெண்களுக்கு சம வாய்ப்பு அளிங்க. ஆணும் பெண்ணும் சமம் என்று வந்து ஆணின் அதிகாரம் என்று அழிகிறதோ அன்றுதான் பெண்ணின் அடிமைத்தனமும் அழியும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.